ஹாய் ஆல் மீடியாஸ், கண்டிப்பாக உங்கள் விஷயம் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஒரு கார்டு மாதிரி இருக்கே, இது என்னதுன்னு தெரியலையே. நிறைய பேர் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். சரியா? நீங்கள் அதுக்கு வீடியோஸ் போட்டிங்களான்னு தெரியல. நமக்கு இந்த மாதம் ரெண்டு கார்டு இருக்குது. இது ஒரு கார்டு அண்ட் இது ஒரு கார்டு. இப்படி ரெண்டு கார்டு இருக்குது. நான் எவ்வளோ கார்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இவ்வளோ கார்ட்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரெண்டுமே ஜென்ஸுக்கும் சரி லேடிஸுக்கும் சரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மாதிரி ரெண்டு கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கார்ட்ஸுமே எதுக்காகனா ஃப்ராக்ரன்ஸ் கார்டு. இந்த ஒவ்வொரு கார்டுக்குள்ள ஏழு பர்ஃப்யூமோட ஃப்ராக்ரன்சஸ் இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. நான் காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஜென்ஸ் கார்டு ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இந்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு ஏழு ஃப்ராக்ரன்ஸோட கார்ட்ஸ் இருக்குது, சரியா? 1, 2, okay, 3, 4, okay, Giordani, அப்புறம் கிளாசியரோடது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்லட்டோடது, சரியா? அண்ட் then இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் எக்லட்டு. ஸோ இது வந்து ஸ்கூப்போடது, ஜென்ஸுக்கானது. அண்ட் then இது எக்லட்டோடது. அண்ட் then இது வந்து பார்த்தீங்கன்னா வென்யூ. ஸோ எல்லா இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரை மீ செக்ஷன் இருக்குது. அந்த கார்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு இது எக்லட் எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப் மீ செக்ஷன். இதை நீங்கள் ரப் பண்ணால் ஸ்மெல் வரும். இதில் கார்டு டியர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் கிழிக்கலாம், ஓகேவா? இதை வந்து இந்த மாதிரி கிளிக்கலாம். இப்படி மொத்தம் 1, 2, 3, 4, 5, 6, 7, ஏழு சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு சாம்பிள்ஸ் நடுவில் பர்ஃப்யூம் சிம்பிள் இருக்குல்ல, அந்த பர்ஃப்யூம் சிம்பிளை நீங்கள் ரப் பண்ணி ஸ்மெல் பண்ணிக்கலாம், ஓகே? ஒவ்வொரு இதுலையும் ஏழு ஸ்மெல் கொடுத்துருக்காங்க. ஏழு அதே அதே பர்ஃப்யூமோட செவன் ஸ்மெல் ரிப்பீட்டடாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்று மட்டும் கிழிச்சு கொடுத்து டெஸ்ட் பண்ணலாம். இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற போது நான் இதை மட்டும் கிழிச்சு அவங்க கிட்ட நீங்கள் ரப் பண்ணி பாருங்கன்னு சொன்னால் அவங்க ரப் பண்ணி பார்க்க போகிறாங்க, டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்படி ஒவ்வொரு பர்ஃப்யூம்லையும் இருக்குது. இதில் ஏழு இருக்குது, இதில் ஏழு இருக்குது. இல்லைனாலும் இந்த கார்டு இருக்குல்ல, இதை மட்டும் நீங்கள் ரப் பண்ணி டெஸ்ட் பண்ண கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட் எந்த கம்பெனி கொடுப்பாங்க? இது வந்து ஜென்ஸுக்கு மட்டும் இல்லை, லேடிஸ் பர்ஃப்யூமுக்குமே இருக்குது, உமன்ஸ் பர்ஃப்யூமுக்கு. உமன்ஸ் கார்டு பாருங்க, இதுவுமே ஒரு பேக்ட் மாதிரி வருது, ஓகேவா? ஸோ இதுலையுமே நம்மளுக்கு டிவைனோட பர்ஃப்யூம் இருக்குது, and then Nordic Water, and then வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆம்ஃபரோடது. அண்ட் then இது வந்து பார்த்தீங்கன்னா டிவைனோட ரெட் கலர் இருக்குது. அண்ட் then எக்லட்டோடது இருக்குது. லேடிஸ் பர்ஃப்யூம் மோஸ்ட் ஆஃப் எல்லாமே இருக்குது. நார்டிக் வாட்டர் இருக்குது, இல்லை ஏழு இல்லை அதுக்கு மேலே இருக்குது, ஓகே? ஸோ லவ் போர்ஷனோடது இருக்குது. இதுவும் மறுபடியும் எக்லட்டோடது தான். அண்ட் இது ஸ்கூப்போடது இருக்குது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா விஸ்பரோடது இருக்குது. அண்ட் then இது வந்து பார்த்தீங்கன்னா பொசஸ் ஜியார்தானி, மிஸ் ஜியார்தானி. அண்ட் எனது இதுலையுமே ரெண்டு பர்ஃப்யூம் இருக்குது லவ் போர்ஷனில், ஓகேவா? ஸோ அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஸ்வீட்டோட பர்ஃப்யூம், ஆல் ஆர் நத்திங்கோட பர்ஃப்யூம், அண்ட் then ஸ்கூப்போட பர்ஃப்யூம். அதுவே ரெண்டெண்ண கொடுத்துருக்காங்க. உமன்ஸில் அவ்வளோ தூரம் பெனிஃபிட், இவ்வளோ தூரம். இது வந்து நார்டிக் வாட்டரோட இன்னொரு பர்ஃப்யூம். இதுலேயே நீங்கள் ரப் பண்ணி ஸ்மெல் பண்ணிக்கலாம். இந்த நடுவில் இருக்கிறதுலே ரப் பண்ணி ஸ்மெல் பண்ணிருக்கலாம். இதுலையும் ஏழு அண்ணா கொடுத்துருக்காங்க சாம்பிள் பீஸ். ஸோ ஒரு சாம்பிள் வந்து நான் இப்போ ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன்னா காமிக்க முடியும். அவங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவங்கள்ட்ட சொல்லலாம், இதே பர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெண்டு வாங்கலாம், சேம் பர்ஃப்யூம் ரெண்டு வாங்கலாம், ஒன்றுக்கு ரேட்டு 1179க்கு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரியும் இப்போ பர்ஃப்யூம் ஆஃபர் போயிட்டு இருக்கு, அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், சரியா? ஸோ நான் வந்து இந்த ரெண்டு மட்டும் வாங்கல, நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் பாருங்க. கண்டிப்பாக எனக்கு பர்ஃப்யூம் ஆர்டர் நான் எடுக்கணும் இப்போ இருக்க ஆஃபர் யூஸ் பண்ணி, அதுக்காக இவ்வளோ வாங்கியிருக்கேன். ஸோ இடையில வெளியில எல்லாம் போகிறேன். ஸோ என்ன பண்ணுறேன்னா நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன், கஸ்டமர்ஸுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ என் வீட்டில் வராங்க, அவங்களுக்கு சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன். இவ்வளோ தூரம் மென்ஸுக்கு உமன்ஸுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் பத்தாது, இன்னும் நான் ஆர்டர் போட்டு எடுக்கணும். ஸோ ஏன்னா எனக்கு பிஸ்னஸோட பெனிஃபிட், சரியா? ஸோ இது வந்து தீந்துருச்சுன்னா திரும்ப வராது. ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. நிறைய பர்ஃப்யூமுக்கு கஸ்டமர்ஸ் கிரியேட் பண்ணுங்க. பர்ஃப்யூமில் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஸ் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதிக பிபி இருக்கிறது பர்ஃப்யூமில் உங்களுக்கு அதிக பிபிஸ் கிடைக்குது. ஸோ அதில் மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டுமே இருக்குது, ஓகேவா? சூப்பரான விஷயம் நம்ம கம்பெனி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணணும். ப்ளூமிங் ஃப்ளவர்ஸில் இருக்கவங்க, ஓகேவா? மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்க.